ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்ப்போம். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப படபடப்பை கொடுத்தாலும் கொஞ்சம் பயத்தை கொடுத்தாலும் செகண்ட் ஹாஃபில் விஜய்க்கும் காவேரிக்கும் பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ற அந்த ஒரு நியூஸ் வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, குலோப் ஜாமுன் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அப்படியே அவ்வளோ குளு குளு குளுன்னு சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் பாட்டி வந்து டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, எப்படி இருக்காங்கக்கா விஜய் அப்படின்னு சொல்லி. ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் தான், ரெண்டு பேருமே ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க, எதுவும் இப்போ சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொன்ன உடனே பாட்டிக்கு தாங்கலை, காலில் விழுந்துடுறாங்க. அது ரொம்ப எமோஷ்னல். ஏன்னா பாட்டிக்கு விஜய் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை காட்டுறதுக்காக பாட்டியோட வயசையும் யோசிக்காமல் பாட்டி வந்து காலில் விழுந்தது, டாக்டர் காலில் கடவுளாக நினச்சி. அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் காலில் விழுந்துட்டுருக்கு கெஞ்சிட்டு இருக்கும்போதே பாட்டிக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு. ப்ரெஷரு லோ ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, சுகர் லோ ஆச்சா ப்ரெஷர் லோ ஆச்சான்ட்டு அவங்கள பக்கத்துலேயே பெட்டில் அட்மிட் பண்ணிடுறாங்க. நம்ம யமுனா தாத்தா எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க, சித்தி எல்லாம். ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க, உங்கள் பேரனுக்கு வந்து பர்சனலாக ஏதாவது எதிரிங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்ற மாதிரி. ஆனால் நிவீனுக்கு வந்து ராகவ் வெளியில் வந்தது தெரியும் இல்லையா, இருக்கான் ஒருத்தன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லவும் அவன் தான் ஜெயிலில் இருக்கானே அப்படின்னு சொல்லி சித்தப்பா வந்து இப்போது ஓவர் பாசிட்டிவாக தான் இருக்க மாதிரி தான் தெரியுது, அவ்வளோ நெகட்டிவாலாம் காட்டலை அவரை. இங்கே வந்து கேட்கவும் ராகவ் வந்து வெளியில் வந்துட்டான் நேற்றே பெயினில் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் பயம் பதட்டம். பாட்டிக்கு போச்சுடா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரியே பாட்டி காவேரியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எந்த நேரத்தில் இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்தானோ அவன் வாழ்க்கையே போச்சு, அவளாலேயே இப்போ முக்கால்வாசி என் பேரனோட வாழ்க்கை போகுது அப்படின்ற மாதிரி பொறுமையாக இருந்த யமுனா ஒரு கட்டத்துக்கு மேலே பேசினாங்க. இதே கங்கா அவங்க அம்மா யாராவது இருந்திருந்தால் சைலண்ட்டாக தான் இருந்திருப்பாங்க. யமுனாவாக இருக்கவே தான் அந்த இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. இதே சுச்சுவேஷனில் தான் உங்களோட சுச்சுவேஷனில் தான் நாங்களும் இருக்கோம், எங்கள் அக்காவும் இப்போ சீரியஸாக தான் இருக்கா, அப்படி இருக்கும்போது எப்படி பாட்டி உங்களால் இப்படிலாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன இந்த பிரச்சனையெல்லாம் எங்களுக்காக வந்ததா, அவளால் தானே இந்த பிரச்சனை எங்கள் விஜய்க்கு அப்படிங்கிற மாதிரி பாட்டி யமுனா கேட்ட உடனே கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யமுனா தாத்தா நிவின் இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு காவேரியோட வயிற்றில் இருக்க குழந்தைக்கு ஆபத்து, உடனே ஆப்ரேட் பண்ணி குழந்தைய வெளில எடுக்கணும், இதுக்கு மேலே தாமதம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும் ஆப்ரேஷன் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு விஜய் மாமா காவேரி எவ்வளோ முக்கியமோ அந்தளவுக்கு குழந்தையும் முக்கியம் அப்படின்ற மாதிரி யமுனா சொன்ன உடனே ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு. இந்த பக்கம் அம்மா வந்து கண் விழிக்கிறாங்க. அம்மா கண் விழித்த உடனே ஃபஸ்ட்டு கேட்குறது யமுனா கிட்ட, காவேரி எப்படி இருக்கா, எங்கே இருக்கா அப்படின்ட்டு.
காவேரி இன்னும் சீரியஸாக தான் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனேவே அம்மாவுக்கு இருக்க கொள்ளலை. அதுலேயும் ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே இல்லை இல்லை நான் உடனே அங்கே போய் ஆகணும், என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி யமுனா கிட்ட சொல்லிட்டு வந்து அந்த ஆப்ரேஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆப்ரேஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து வெயிட் பண்ணுறாங்க. எல்லாரும் அங்கே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை எம் காவேரிக்கு இங்கே ஆப்ரேஷன் நடக்குது, என்னால் இங்கே எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும் அப்படின்ட்டு காவேரிக்கு ஆப்ரேஷன் சீரியஸாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அதுக்கு முன்னாடி விஜய் காவேரி ரொம்ப சீரியஸாக இருக்கிற மாதிரி சீக்வன்ஸ் காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஆக்சிஜன் வச்சுருக்காங்க இல்லையா ரெண்டு பேருக்கும் சுவாசிக்கிறதுக்கு, அந்த இடத்துல தான் அந்த மிஷின் இருக்குது. விஜய் காவேரிக்கு வச்சது தான் போல இருக்குது. குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை கத்துற சத்தம் கேட்குது. குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி வெளில கொண்டு வராங்க. அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு குழந்தைய வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா 9வது மாதம் டெலிவரி டைம் தான் இல்லையா காவேரிக்கு. அதனால் நம்ம விஜய் ஆசைப்பட்ட மாதிரி காவேரி விரும்பின மாதிரி பெண் குழந்தை பிறந்திருக்கு. விஜயோட அம்மா உண்மையாக சூப்பராக இருக்க போகுது. அப்கமிங் பார்க்கலாம், வெயிட் பண்ணி விஜயோட அந்த சந்தோஷத்தை பார்க்க முடியலையே அப்படிங்கிற.